அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sugi vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களுமே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, போன டைம் வந்து பொங்கல் லீவில் நாங்கள் போயிருந்தோம் இல்லையா? ஒரு ஒன்று ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ எடுத்த வீடியோ தாங்க. இப்போ தான் என்னால் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்க முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப சாரி. ஆனால் அதுக்கு ரீசன் வந்து நான் சொல்கிறேன், போக போக நான் சொல்கிறேன், நான் உங்களுக்குமே தெரியும். நாங்கள் வந்து ரெண்டு நாள் மாமியார் வீட்டில் இருந்தாச்சா. அதுக்கப்புறமா சரி ரெண்டு நாள் வந்து நாத்தனார் வீட்லேயும் போய் டேரா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. மதியம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியம் லஞ்சில் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் தான் போனோம். ஆனால் அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கே வந்து தெரியல, நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அவங்க வீட்டுக்கு. வீடு வந்து இவ்வளோ பெருசாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கே வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு வீட்டை பார்த்ததுமே. முன்னாடி பெரிய ஒரு சிட் அவுட் இருந்துச்சு அண்ட் கார் பார்க்கிங். இது பார்த்திங்கன்னா ஹாலு. ஃபஸ்ட்டு நான் போனதுமே பேக்கெல்லாம் எடுத்து கூட வைக்கல, உங்களுக்கே பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். அங்கங்கே போட்டுட்டு நான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், வீடு வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டே ஃபோனை தூக்கிக்கிட்டு. அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கா, அப்புறம் ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வழித்தடம், அதாவது நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் தான் ரொம்பவுமே பெருசாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. எல்லா ஷெல்ஃப் எல்லாமே வந்து நிறையவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஷெல்ஃப் தான் எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் அம்மா வீட்டில் வந்து இந்த மாதிரி ஷெல்ஃப் தான். பேக் சைடில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி ஷெல்ஃப் இருக்கும். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அண்ட் பேக்கில் வந்து ஒரு டோர். அங்கே அதிகமாக எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு, எல்லார் வீட்லையுமே மேக்ஸிமம் வந்து பின்னாடி ஒரு டோர், முன்னாடி டோர் இருக்கும். ரெண்டு சைட்லுமே. இங்கே சைடில் வந்து பாத்ரூம் அண்ட் பெரிய தொட்டி வச்சுருக்காங்க. இது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க போல், இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அண்ட் சைட்லேயுமே கேட்டு. இது பாருங்கள், வேலி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. எங்கள் ஊர் சைடெலாம் இப்படித்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மதிலெல்லாம், அதாவது செவரெல்லாம் யாரும் வைக்க மாட்டேங்க, இந்த மாதிரி தான் வேலி வந்து போட்டு விட்ருவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் முள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து எல்லாம் வேலியெல்லாம் கட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இப்போ தான் அந்த வேலியுமே வந்து பார்க்குறேன். பிள்ளைங்களுக்கு சொல்லவா வேணும், எல்லாரையும் பார்த்தாலே அவங்களுக்குமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் மச்சானார் அவங்க வந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா சப்போட்டா வந்து பறிச்சுட்டு இருந்தாங்க. அந்த மரத்தில் ஒரே ஒரு மரம் அவ்வளோ சப்போட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்போட்டா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா கல்கண்டு மாதிரியே இருந்துச்சு. ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க இந்த வீட்டுக்காக அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஏன்னா அக்கா பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் ஒரு ரூம் ஒரு கிச்சன், இதுதான் அவங்களோட வீடு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து இருக்காங்க. அதாவது போக்கியத்துக்கு வந்தாலுமே நமக்கு வந்து நல்லா நம்ம விசாலமாக புழங்குற அளவுக்கு வந்து இருக்கிறோமே, நம்ம வந்து பொறுமையாக இருந்தோம்னா சிறந்ததாக கிடைக்குங்களா, அந்த இந்த விஷயத்தில் வந்து புரிஞ்சுக்கலாம். எங்கிட்டையுமே நிறைய பேர் சொல்லுவாங்க பொறுமையாக இரு சிறந்ததாக கிடைக்கும்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா பொறுமையாக தான் இருக்கே, சிறந்ததாக கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது. இன்ஷால்லா துவா செஞ்சுட்டே தான் இருக்கேன், நீங்களும் துவா செய்யுங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து இருந்தோம். அவங்க வந்து இருக்கல, கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
அண்ட் சார் பார்த்தீங்கன்னா அங்கே போனதில் ஒரே ஹாப்பி மூடு தாங்க. சாருக்கு வாய் திறந்தால் பாட்டு தான், பாட்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. சார் வந்து அண்ணன் தங்கச்சி அக்கான்னு சொல்லிட்டு எல்லாரு கூடயும் செம்ம ஜாலியாக இருந்தால், சரி நம்ம தான் இருக்கிறது இல்லை அவங்களாவது இருக்கட்டுமேன்னு சொல்லி அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது. அங்கே போய் நாங்கள் வந்து எல்லாருமே போன நேரமாக என்னமோ ஓவர்லோட் ஆகி ஃபியூஸ் போயிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் கரண்ட் வேறு இல்லை. அதனால் பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா விளையாண்டுருந்தாங்க, you know card விளையாண்டுருந்தாங்களா. சரி நம்மளும் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா விளையாண்டுடலாமேன்னு சொல்லிட்டு, சரி கரண்ட் தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அப்படியே உட்காந்து பிள்ளைங்களோட உட்காந்து you know card தான் விளையாண்டுருந்தேன். ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் பப்புக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டேன். சார் சைக்கிளில் தான் உட்காந்து சாப்பிடுவாராமா, கீழெல்லாம் இறங்கி சாப்பிட மாட்டார். அவனுக்கு சைக்கிள்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவனுக்குமே சாப்பிட்றதுக்கு ஊற்றி கொடுத்துட்டு, சரி நம்மளும் அங்கே போனது எதுவுமே செய்யலை, சரி தோசையாவது ஊற்றுவோமேன்னு சொல்லிட்டு நேராக போயாச்சு. நமக்கு தான் தோசை தான் ஊற்றுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஏன்னா டெய்லி போய் ஊற்றி ஊற்றி வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. அது கூட சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி அண்ட் தக்காளி சட்னி தான் இருந்துச்சு. சரி இது பத்தாது, கூட்டம் வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்கா, அதனால் சரி கொஞ்சமாக சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாம்பார் வந்து டக்குன்னு வந்து இன்ஸ்டன்ட் சாம்பார் தாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுற வேண்டியதாக, பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், மஞ்சள் பொடி, உப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு விசில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகெல்லாம் போட்டுட்டு சாம்பார் தூள் போட்டு தாளிச்சு ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதான், நம்ம சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். அண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களாம் அந்த அன்னபூரணி படம் வந்துச்சு இல்லையா, அதே தான் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு அதுக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டோம்னா நமக்கு வாய் பேசுறதுக்கே சரியாக இருக்கும் இல்லையா. ஃபஸ்ட்டெல்லாம் குழந்தைங்க அப்புறம் ஜென்ஸ் எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்ணும். இதுக்கடையெல்லாம் பப்பு பார்த்தீங்கன்னா அழுக தொடங்கிட்டான். ஏன்னா அவனுக்கு எங்கேயாவது போயிட்டோம்னாலே அந்த ஒரு நாள் நைட்டு, ஃபஸ்ட் நாள் நைட்டு வந்து கொஞ்சம் அழுகுவான், அடம்பிடிப்பு எல்லாம் பண்ணுவான். அது இடம் சேஞ்ச் ஆகுது இல்லையா, அதனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகணும். அந்த ஒரு நாள் நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டானா ரெடி ஆயிடுவான். சார் வந்து ரெடி ஆயிடுவார். தூங்க அழுதுகிட்டே இருந்தான். அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு அவங்க அத்தாட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம்.
நான், அம்மா, அக்கா எல்லாருமே சேர்ந்து தான் உட்காந்து சாப்பிட்டோம். அங்கே மா வாழை மரம் இருக்கங்காட்டி வாழை இலையிலே தான் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. எல்லாம் மூணு, அதாவது தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், எல்லாத்துலேயுமே சாம்பார் தாங்க நல்லா இருந்துச்சு எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா நான் வச்ச சாம்பார் அதனால். அண்ட் சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்குமே வந்து பாய் போட்டு கொடுத்தாச்சு. எல்லாம் டிவி பார்த்துட்டு படுக்கிறேன். நடுவில் ஒருத்தன் படுத்திருக்கான் பாருங்களேன், பப்பு. அவன் வந்து சரி சேட்டை, அவன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற படுத்திருக்கான். அதான் டிவி பார்த்துட்டு எல்லாரும் கூடவே படுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுமே வந்து படுத்திருந்தான். இது பார்த்தீங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் பாப்பாவுக்கு போகிறக்கே மனசில், அவளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறக்கே வந்து மனசு இல்லாமல் தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறது, ஸ்கூலில் வந்து மிஸ்ஸு ஃபோன் பண்ணி திட்டினாங்க, நல்லா படிக்கிற பொண்ணு நீங்கள் இப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லவும் தான் சரின்னு சொல்லிட்டு தாட்டி விட்டாச்சு. அவளுமே வந்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து எங்கள் அம்மா போட்டு விடுவாங்க, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கள் அம்மா இந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து ரெட்டை ஜடை போட்டு விட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைனில் வந்து ஜடை பின்னி விடுவாங்களா. அப்போது அந்த அக்காவெல்லாம் கேட்பாங்க, அதாவது ஹையர் கிளாஸில் படிக்கிறவங்களாம் ரொம்ப அழகாக இருக்குது, உங்கள் அம்மா எனக்கு பியூட்டிஷியன் வச்சுருக்காங்களான்னு கேட்பாங்க. ரொம்ப நல்லா வந்து சீவுவாங்க எங்கள் அம்மா. அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொண்டு, ஏன்னா பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டானா, ஏன்னா ஸ்கூல் போகிறக்கே அவளுக்கு விருப்பம் இல்லை, அதனால பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாளா, அதனால காரில் கொண்டு போய் விட்டு வந்தாங்க. சல்மானுமே வந்து கூட போயிருந்தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் காலை நாஸ்டா வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சாஃப்டாக சப்பாத்தி வரணுமே அப்படிங்கிறக்காக செய்வாங்க. அக்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி சூடு பண்ணி அதில் ஊற்றி நல்லா வந்து பிணைஞ்சிக்கிட்டாங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு.
அண்ட் சப்பாத்தி வந்து இப்போ மாவுல பிணைஞ்சு வச்சுட்டாங்க. அங்குள்ள எதுவும் வேலை இல்லை. சரி நான் போய் மேலே போய் டெரஸில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தேன். இந்த பாப்பாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க போல். வந்து சண்டை போட்டுருந்தாங்க. அவங்க அம்மாவோட சவுண்டு கேட்டது ஓடுனாங்க பாருங்க, ஓட்டம் அப்படி ஓடுறாங்க ரெண்டு பேருமே. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நம்மளும் கொஞ்சம் இயற்கை ரசிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம இங்கே இங்கே காலையில் எந்திரிச்சுமே ஹரிபரியா அதை செய்வோம் இதை செய்வோம் சரியா இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சான்ஸ் கிடைக்கும் போது தான் நம்ம பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதையே பார்க்கலான்னு பார்த்தா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மரம் தான் இருக்குது. எல்லா வீட்டுக்கும் சுற்றி மரத்தையே வச்சு வச்சிருக்காங்க, வேறு எதுவுமே காணோம். அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த வெயில், ஆனால் அந்த ஒன்பது மணிக்குமே பார்த்தீங்கன்னா பனி பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் பார்த்தா பனி கூடவே அந்த வெயில் வரங்காட்டி நல்லா இருந்துச்சு. சப்போட்டா பார்த்தீங்களா எவ்வளோ இருந்துச்சு, நான் சொன்னேன் இல்லையா நிறைய இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பறிச்சுட்டு போனதுக்கப்புறமே நிறையமே சப்போட்டா இருந்துச்சு. இது சீசன் என்னன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. எங்கே நம்மளே ரசிக்க விட்றாங்க. அதுக்குள்ளே பப்பு எந்திரிச்சிட்டான். அதனால கீழே வந்துட்டேன். சார் எந்திரிச்சு வந்தோமே நேராக பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் வந்து உட்காந்து விளாண்டுட்டு இருந்தான். அவன் எந்திரிச்சுமே வந்து முட பண்ணுவான். அதனால அவனை வந்து நான் அவன் போக்குலேயே தான் போய் சரி பண்ணணும். அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்தேன். பார்த்தா அவங்கெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் எதாவது செய்யணுமான்னு கேட்டேன். வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நீ போய் பப்பு பாருன்ட்டாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு இப்படி வெளியில வந்தாச்சு. அவன் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். சைக்கிள் ஓட்டியே தான் அவன் நிற்கிறாங்க பாருங்களேன் சந்தோஷத்தை, அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து சைக்கிளில் ஓட்ட வச்சாச்சு. சரி அக்கா கொஞ்சம் சப்பாத்தியாவது பருத்தி கொடுப்போமேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் சப்பாத்தி பருத்தி கொடுக்கும். அக்காவுமே வந்து போட்டு எடுத்துட்டாங்க. பிள்ளைங்க குழந்தைகள்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நாங்களுமே எல்லாருமே உட்காந்து அப்படியே சாப்பிட தொடங்கியாச்சு. ஒவ்வொருத்தருங்களும் அப்படியே சாப்பிட்டே இருந்தோம். சப்பாத்தி அண்ட் கறி குழம்பு தான் காலையில் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் சப்பாத்தி மேலே சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சாங்கன்னு சொல்லியே நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு சப்பாத்தி. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பப்புக்குமே ஊட்டி விட்டு அப்படியே நானுமே உட்காந்து சாப்பிட்டாச்சு அதே சாக்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்த்தா தென்னை மரத்தில் தேங்காய் நிறையவே இருந்துச்சு. அது போடுறதுக்காக ஆள் வந்துட்டாங்க. அதாவது வீட்டு ஓனர் வந்து சொல்லி விட்டுருப்பாங்க போல், அவங்க வந்திருந்தாங்க. சரி சின்னவங்களா இருக்கும், அதாவது வயசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லி பார்த்தா வயசான தாத்தா எந்த எப்படி ஏறாருன்னு எங்களுக்கே தெரியல. அவர் பார்த்துமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவர் கை காலில் எதையோ வந்து தேய்ச்சிட்டு இருந்தார். அப்போ என்னன்னு கேட்டோம். இந்த இலையை வந்து தேய்ச்சோம்னா கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும், மேலே ஏறும்போது வழுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த இலையை தேய்க்கிறோம் அப்படின்னு. அப்போ இதுக்கு மட்டும் தான் தேய்க்கலாமா தாத்தா, இல்லை வேறு எதுக்காக தேய்க்கலாமா இந்த இலைகளை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சொன்னார். அது வந்து புண்ணு இருக்கு இல்லையம்மா, அதில் வந்து தேய்ச்சி விட்டோம்னா நல்லா புண்ணு வந்து சுக்கா காஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எங்களுக்கு தெரியாது எந்த இலைன்னு தெரியாது, கொஞ்சம் காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் தான் அதை போய் காமிச்சு கொடுத்துட்டு இருந்தார். இது என்ன இலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நினைக்கிறேன் இந்த தலைவெட்டி இலைன்னு தான் நினைக்கிறேன். தாத்தா தாத்தா தலைவெட்டி அப்படின்னு சொல்லி அந்த சொல்லுவோம் இல்லையா, அந்த இலைன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை எடுத்து பப்புக்கு கொஞ்சம் கொசு கடிச்சிருச்சு அங்கே போய், அதனால அதுக்கு நல்லாவே புண்ணாயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு இதெல்லாம் வச்சு அந்த சாறில் வந்து கலந்துட்டு தேய்ச்சி விட்டேன். நல்லாயிடுச்சு உண்மையாலுமே வந்து புண்ணு வந்து ஒரு ரெண்டு டைம் தேய்ச்சி விட்டு நல்லா வந்து காஞ்சிருச்சு. அவருமே வந்து தாத்தாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மறுபடியும் அந்த இலையை வச்சு எல்லா பக்கமும் தேய்ச்சிக்கிறாரு. கையை உள்ளங்கை உள்ளங்கால் எல்லா பக்கமே வந்து நல்லா தேய்ச்சிக்கிறாரு. கிரிப்பு கிடைக்கிறதுக்காக தேய்ச்சதுக்கப்புறமா நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தார் மரத்தை. ஒரு வேளை ஒரு ஹைட் எவ்வளோ இருக்குன்னு தோராயமாக பார்க்குறாரா என்னமோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏறவே ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் இந்த வயசில் ஏறாரு, அவர் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் ஏற. நாங்கள் ஏறும் போதே கேட்குறோம், தாத்தா ஏறுவீங்களா, முடியுமா உங்களுக்கு? அம் அதாவது நமக்கு பார்க்கறதுக்கு வந்து அவர் உட்காந்து அப்படியே மூச்சு வாங்குறத பார்த்தங்காட்டி நாங்கள் கேட்டோம். அவர் பாட்டுக்கு நான்லாம் ஏறாத மரமா அப்படி இப்படின்னு சொல்லி பேசினார். சரி பரவாயில்ல சார் பார்க்கறதுக்கு தான் எப்படி இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் போல் அப்படின்னு நினச்சிட்டு சரி பார்த்து கவனமாக ஏறுங்கன்னு சொல்லிட்டு நாங்களுமே துவா செஞ்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். சரி ஓகே, அவங்களுக்கு ப்ராக்ட பழக்கம் இருக்கும் இல்லையா, எத்தனை வருஷங்கள் ஏறிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லா பழக்கம் இருக்கும். அதனால் நம்ம வந்து அதையெல்லாம் நம்ம ஆளை பார்த்து நம்ம எப்போவுமே எடை போடக்கூடாது. ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம், நம்ம வயசான காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ் நல்லபடியாக பார்த்துக்கணுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்காவது நம்ம வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுதான் வந்து நம்ம நினச்சிக்க வேண்டியது.
இந்த தாத்தாவோட வயசுக்கு என் தாத்தா மேலே ஏறி, ஆனால் அவர்னால முடியலை தாங்க. முடியாத போது அவர் மேலே ஏறிட்டு கொஞ்ச நேரம் முடியலைங்கும் போது இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா மேலே ஏறுறாரு. இவரோட வயசுக்கு இவர் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி மேலே ஏறி இந்த அளவுக்கு தேங்காய் போகிறாருன்னு நினைக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வருத்தம், சரி அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு என்னவோ அது நமக்கு தெரியாது இல்லையா. சரி உள்ளே போய் பார்ப்போம், உள்ளே என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே உள்ளே போனேன். அக்காவும் தங்கச்சி ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டே இஞ்சி பூண்டுலாம் உரிச்சிட்டு இருந்தாங்க. மதிய சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா நீங்கள் வீடியோவே எடுத்து சுற்றிட்டு இருக்கிறீங்க, எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல, எந்த வேலையும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அவங்களுக்கே தெரியும் நான் வந்து இங்கே தனியாக தான் இருக்கேன், அதனால் வேலை பார்த்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த அளவுக்குலாம் வந்து ஸ்ட்ரிக்டாகலாம் இருக்க மாட்டோம். நாங்கள் வந்து அக்கா தங்கச்சி மாதிரி தான். சின்ன வயசுலேருந்தே அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். அதனால் இப்போவுமே அந்த அக்கா தான். நாத்தனார்னு அந்த இதெல்லாம் நான் எனக்கு கிடையாது. அவங்களுக்குமே அண்ணினெல்லாம் யாருமே என்னை கூப்பிடவும் மாட்டாங்க. அந்த வா போ அப்படின்னு சொல்லி தான் பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, பேசிக்குவாங்க. எங்களுக்கு அந்த இதெல்லாம் எப்போவுமே கிடையாதுங்க. இதே மாதிரி எப்போவுமே போகட்டும் தான் துவா செஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த உரிமை எடுக்கும்போது என்ன ஆகும்னா எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா. அந்த நாத்தனாருன்னு வந்துருச்சுன்னா அது வேறு மாதிரி போயிடும். அதனால் அக்கா தங்கச்சி இந்த மாதிரியே போய்க்கிட்டோம் அப்படின்ட்டு தான். ஏன்னா நான் பெரிய அக்காட்ட வந்து மதரசா போயிருக்கேன், சின்ன அக்காட்ட வந்து டியூஷன் போயிருக்கிறேன், இவங்கள்ட்டையுமே வந்து டியூஷன் எல்லாம் போயிருக்கிறேன் தான். அதனால எங்களுக்கு வந்து பெருசாக அவ்வளோ டிஃப்ரெண்ட்லாம் தெரியல. சின்ன வயசுலேருந்து அப்படியே பழகுற மாதிரி தான் அப்படியே போயிட்டுருக்கேன். இன்ஷால்லா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போகட்டும் தான் துவா செஞ்சுட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தாமே வந்து தேங்காவெல்லாம் போட்டுட்டு இறங்கிட்டாங்க கீழே. அப்புறம் இளநி வெட்டி குடிங்க தாத்தா அப்படின்னா அவருக்கு வேண்டாமா, அவர் குடிக்க மாட்டாராட்டு இருக்குது. ஆனால் பசங்களுக்குமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இளநி வந்து வெட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு சீவி வெட்டிக்கிட்டே இருந்தார் பாருங்க. பிள்ளைங்களாம் குடிப்பாங்களான்னு பார்த்தோம். செம்ம டேஸ்ட் இளநி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் இறக்கி கீழே வெட்டி போட்டிருக்காங்க. அப்போவே வந்து பறித்து நம்ம வந்து குடிக்கிறோமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இளநி. அதனால் ஆளாளுக்கு அப்படியே அப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ரசித்து ருசித்து குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களுமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இளநீ குடிச்சிட்டு தாத்தாட்ட குடிக்க சொன்னால் அவர் குடிக்கவும் மாட்டேங்கிறாரு. அவர் என்ன வேலை செஞ்சாரோ அதுக்கு மட்டும் காசு வாங்கிட்டு போனாருங்க. ஆனால் நல்லா பேசினார் அந்த தாத்தா. அந்த தாத்தா பேசுனது எல்லாமே ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணல இல்லையா, ஜும்மா டைம் வேறு. அதனால் மதியம் சாப்பிட்டு நாங்கள் வேறு ஊருக்கு கிளம்புனோம். அதனால் தொழுகைக்கு போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு தொழுது வர்றதுக்குள்ளேயே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணோம் இல்லையா. அதனால் எங்கள் நவீன மிஷினில் வச்சு நாங்கள் விறகெல்லாம் உடச்சிட்டு இருந்தோம். அங்கெல்லாம் விறகு வாங்க தேவையில்லை, அங்கங்கே விறகெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே வந்து உடைக்க வேண்டியதாக உடச்சி நம்ம அடுப்பத்தை வச்சு சாப்பாடு செய்ய வேண்டியது தான். அவங்களும் உடைக்கிறாங்க உடைக்கிறாங்க உடைக்கவே முடியல.
எங்கள் மிஷின் கொஞ்சம் பழுதாகி விட்டது. அதனால் வந்து எப்படியோ அப்படியேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து உடச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. பிரியாணிக்கு தேவையான எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து அரைச்சி வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டாங்க. சும்மா தாளிக்கிறது மட்டும் தாங்க வேலை. நாங்கள் வந்து தாளிச்சு விடுறதுக்காக வந்து வெளியில தான் அடுப்பில் தான் வந்து வச்சோம். என்னடா எப்போ பாரு பிரியாணி பிரியாணின்ட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா எல்லோரும் ஒன்று சேரும்போதோ ஏதோ ஃபங்க்ஷனுங்கும் போதோ எல்லாங்கும் போது எங்களுக்கு வந்து இந்த பிரியாணி தான். பிரியாணி இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன் மாதிரியே இருக்காது. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பாட்டி, அந்த பாட்டியுமே ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். அந்த பாட்டிக்கு வந்து எண்பது வயசுக்கு மேலே ஆச்சாமா, தொண்ணூறு வயசு பக்கம் ஆகுது. எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாங்கன்னா நம்ம வந்து இந்த வயசுக்கே இப்படிங்கிறோம். ஆனால் இந்த பாட்டியும் சரி அந்த தாத்தாவும் சரி அவங்களாம் அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இந்த வயசுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவோன்னு தெரியாது. இப்போவே இடுப்பு வலி கால் வலின்ட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்ட நம்ம துவா செஞ்சுட்டு போக வேண்டியதான். நமக்கு கைகள் சுகத்தை ஆரோக்கியத்தை தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி தாளிச்சு விட தொடங்கிட்டாங்க. அடுப்பு வந்து பார்த்தீங்க பாருங்க, நாங்கள் வச்ச விறகு பாருங்க எப்படி வந்து எரியுதுன்னு சொல்லிட்டு. அடுப்பில் வந்து பிரியாணி வைக்கிறது தனி டேஸ்ட், அந்த மணமாக இருக்கும் பாருங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒருத்தர் பாருங்க சைடில் நின்றுக்கிட்டு எப்படா பிரியாணி ரெடி ஆகும்னு சொல்லி காற்று கட்டிட்டு நிற்கிறாரு. அவர் வேறு ஆடு ஆடு ஆடிட்டு இருக்க. பிரியாணி ஸ்மெல் கேட்டால் போதும், பிரியாணி தாளிக்கிறாங்க பிரியாணி செய்கிறாங்கன்னா தெரிய தெரிஞ்சால் போதும், அவர் அங்கே நிற்க மாட்டார், அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் பிரியாணி ரெடி ஆகிற வரைக்கும் சார் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாருங்க. பைவில் நகரவே இல்லை, எங்கேயுமே நகரவே மாட்டேன்ட்டானே, அங்கேயே நின்றுட்டு இருந்தா. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அதுலேருந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் அங்கேருந்து நகர்ந்தானே பார்த்துக்கோங்களேன். பார்க்குறதுக்கு ஒன்றும் தெரியாதவனாட்டம் இருப்பான். ஆனால் எல்லா விவரம் தெரியும் அவனுக்கு. வெயிலில் நிற்காதடா, வந்து உள்ளே போய் நில்லடான்னு அதையுமே வந்து கேட்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். நான் இவன் பாருங்க நாத்தனா பையன் எப்படி பெல்ட்டி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பா சூப்பராக வந்து பெல்ட்டி அடிச்சுட்டு இருந்தான். எங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு பெல்ட்டி அடிச்சுட்டு போயிடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா பிரியாணியுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன தம்மை போட்டுற வேண்டியதான். நெய் அப்படி மேலாப்பில் ஊற்றி விட்டுட்டு தம் போடுறதுக்கு அம்மா இந்த தீயெல்லாம் எடுத்து மேலே போட்டுன்னு சொன்னாங்க எங்கிட்ட. எனக்கு எங்கே வருது, நான் எடுக்கிற சூடு அவ்வளோ சூடாக இருக்கு அம்மா, என்னால் முடியாது, நீங்களே போடுங்கன்ட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜும்மாக்கு தொழுகைக்காக வந்து கிளம்பிட்டாங்க. எல்லாம் வந்து வெளியே தொழுகை பக்கத்தில் தான் பள்ளிவாசல், அதனால் பார்த்தீங்கன்னா ஜும்மா தொழுகைக்காக வந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. அப்போவும் பேட்டும் பாலும் எடுத்துகிட்டு தான் போகுதுங்க. ஏன்னா அதை எடுத்து ரெண்டு அடி அடிச்சுட்டு போனால் தான் அதுகளுக்கு திருப்தியாக இருக்கும் போல். அவங்க வரைக்குமே சாப்பாடு வந்து தம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சில்லி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்லியுமே வந்து போட்டிருக்கிறோம். கேஸில் தான் பார்த்தீங்கன்னா சில்லி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பாடு வந்துட்டு தம்மு வந்து பிரிச்சாச்சு. சூப்பராக வந்து சாப்பாடுமே வந்து ரெடி ஆச்சு. இப்போ பார்க்கும்போதே சாப்பிட்ணும் தாங்க தோணுது. எப்போ பிரியாணி சாப்பிட்டாலுமே, நேற்றுக்கு சாப்பிட்ருந்தா கூட இன்றைக்கி இந்த பிரியாணி பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கெல்லாம் இப்படி இருக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இலை இருக்கவே இருக்குது இலை, அதனால சரி இலை போய் பறிச்சுட்டு வந்தாலும் சொல்லி போய் பார்த்தா அவ்வளோ நல்ல இலை இருக்குது. சார் எந்த இலையை பறிச்சுட்டு இருக்காருன்னு பாருங்களேன். அதுக்கப்புறமா நல்ல இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா இலையை கழுகிட்டு அதில் அப்படியே சுட சுட பிரியாணி போட்டு சில்லி வறுத்ததுமே அதே ஒரு ஓரமாக வச்சு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பாடுமே நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லாருமே போடுறாங்க, எல்லாருமே சாப்பிட்றீங்களே எனக்கு இல்லையா அப்படின்ட்டு இங்கே ஒருத்தர் ஏக்கமாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்க ஒருத்தங்க கட்டு கட்டு கட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற இலையில அவனுக்கு மூணு பேர் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அவனுக்கு மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க.
பப்புக்குமே வந்து ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு நானுமே வந்து உட்காந்துட்டேன். அண்ட் இந்த வீடியோ ஏன் போடல, போடுறதுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. என்னன்னா நமக்கு வந்து லாங் வீடியோ போடும்போது என்னன்னே தெரியல, எல்லாருமே லாங் வீடியோ போடுறாங்க, யாருக்குமே காப்பிரைட் வருது என்னன்னு தெரியல. எனக்கு மட்டும் காப்பிரைட் வருதுங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனாலேயே எனக்கு லாங் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. அதனால தான். அதுவும் இல்லை, இதுதான் மெயின் ரீசன். அது மட்டும் இல்லாமல் லாங் வீடியோங்கும்போது கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் ஆகட்டும், வாய்ஸ் கொடுக்குறதாகட்டும், அதுவுமே வந்து கொஞ்சம் நேரம் ஆகுது இல்லையா, அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
நாங்கள்லாம் மேலே டெரஸில் போய் உட்காந்து நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று இருந்துச்சா, நல்லா அந்த வெயிலுக்கு நல்லா பட்டை கிளப்பி இருந்துச்சு. வெயிலுக்கு நல்லா கூலிங்காக குடித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு அந்த டிலோ வாங்கி குடித்தோம். இதெல்லாம் குடிக்கக்கூடாது, நான் என்ன பண்ணுறது, ஆசைக்காக எல்லோரும் ஒன்று சேரும்போது இந்த மாதிரி எல்லாம் குடிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் எல்லாருமே ஊருக்குமே வந்து கிளம்பியாச்சுங்க. மனசே இல்லை கிளம்புறதுக்கு, ஏன்னா நல்லா இருந்துச்சு, நல்லா ஜாலியாக பார்த்தீங்கன்னா மூணு நாள் எப்படி போச்சுன்னு சொல்ல முடியாது. யாருக்குமே கிளம்புறதுக்கு மனசே இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் யாரும் என்னமா பண்ணுங்கப்பா நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி காருக்குள்ளே போய் முன் சீட்டை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு. சார் இங்கே தான் உட்காருவாராமா, இங்கே பின்னாடியெல்லாம் வரமாட்டாராமா. பாவம் தம்பி தான் அழுதுட்டு இருந்தான், நாத்தனார் பையன் தான் வந்து அழுதுட்டு இருந்தான், நானும் வரேன்னு சொல்லிட்டு அவனுமே அழுதுட்டு இருந்தான். அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தலாம்னு பார்த்தா இவர் அதுக்கு மேலே அழ வச்சுட்டே இருந்தார். எப்படியோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த யாரடி நீ மோகினி படத்தில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. ஒரு காருக்குள்ளே நாலு பேர் உட்கார காரில் எட்டு பேர் உட்காந்து வந்தாங்க. அங்கேருந்து இங்கே வரக்குள்ள எங்கள் இடுப்பு காலெல்லாம் வந்து கலண்டு போச்சு. இவ ஒருத்தி இஷ்குவால் வேறு காமிச்சிட்டு இருந்தா அதில். ஆனால் அக்காவுமே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்களுமே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வர வழியிலே நைட்டு சாப்பிட்றதுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா வந்துட்டெல்லாம் எதுவும் செய்ய முடியாது இல்லையா. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.